Hello friends, welcome to my sweetie சமையல். இன்றைக்கி நம்ம சமையலில் அட்டகாசமான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது டீ கூட சாப்பிடும்போது ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க கிச்சனுக்கு. ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். ஒரு கப் புழுங்கல் அரிசி. நீங்கள் ரேஷன் அரிசியாக இருந்தாலும் சரி, வீட்டு அரிசியாக இருந்தாலும் எது வேணாலும் எடுத்துக்கலாம். நான் ரேஷன் அரிசி தான் எடுத்துக்கிறேன். இதை போட்டலாம்.
நாலு டேபிள் ஸ்பூன் பச்சரிசி இதை போட்டலாம்.
நாலு டேபிள் ஸ்பூன் உளுந்து இதையும் போட்டலாம்.
அரிசி உளுந்தும் நாலு தண்ணி ஊற்றி கழுவிட்டு வந்து பார்க்கலாம்.
அரிசி தண்ணி ஊற்றி நாலு டைம் கழுவியாச்சு. இப்போ ஊற வைக்கிறதுக்கு தண்ணி ஊற்றிடலாம். இப்போ மூடி வச்சிடலாம். நாலு மணி நேரம் கழித்து பார்க்கலாம்.
அரிசியும் உளுந்தும் ஊற வச்சு நாலு மணி நேரம் ஆயிடுச்சு. திறந்து பார்க்கலாம்.
அரிசி உளுந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சிக்கலாம். இட்லி மாவு பதத்துக்கு. நீங்கள் நிறைய போடுற மாதிரி இருந்தால் கிரைண்டரில் போட்டு அரைச்சிக்கலாம். நான் கொஞ்சன்றதுனால மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கிறேன். அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். நம்ம அரைச்சி வச்ச மாவை பவுலில் ஊற்றியாச்சு. இப்போ இதுக்கு தேவையான ஒரு ஸ்பூன் உப்பு இதை போட்டலாம். கை வச்சு நல்லா கரைச்சிக்கலாம். கை வச்சு கரைச்சா தான் நல்லா புளிக்கும். மாவு உப்பு போட்டு கையில் நல்லா கரைச்சாச்சு. இப்போ இதை மூடி வச்சிடலாம். நாளைக்கு காலையில் பார்க்கலாம். நம்ம மாவு அரைச்சி புளிக்க வச்சுருந்தோம். இப்போ திறந்து பார்க்கலாம். மாவு நல்லா புளிச்சிச்சு. நம்ம ஏற்கனவே உப்பு போட்டு கரைச்சி வச்சதுனால இப்போ உப்பு எதுவும் போட தேவையில்லை. ஒன்றரை ஸ்பூன் எள்ளு இதை போட்டலாம். கொஞ்சம் கொத்தமல்லி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன், இதையும் போட்டலாம். ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர் இதையும் போட்டலாம் காரத்துக்காக. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா கலக்கலாம். மாவு நல்லா கரைச்சாச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. ஸ்நாக்ஸ் பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காய வச்சுக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் சூடாக தான் இருக்கணும். நம்ம மாவு கரைச்சி ரெடியாக வச்சுருக்குறோம். அப்பளம் வறுக்காத இந்த மாதிரி அப்பளம் எடுத்து இதில் நல்லா டிப் பண்ணிக்கலாம். சூடாக்குற எண்ணெயில் இதை போட்டலாம். போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அப்படி மேலே எண்ணெய் மோந்து மோந்து ஊற்றுங்க. இப்போது ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஒன் சைடு வெந்துருச்சு. இப்போ அதை அப்படியே திருப்பி போடலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதை எடுத்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிடலாம்.
மீதி இருக்கிற மாவையும் இதே மாதிரியே ஒன்று ஒன்றா போட்டு எடுக்கலாம்.
ஒன் சைடு வெந்துருச்சு. இப்போ அதை அப்படியே திருப்பி போடலாம்.
ரெண்டு சைடும் பொரிஞ்சிருச்சு. இப்போ இதை எடுத்து அதே பிளேட்லேயே எடுத்து வச்சிடலாம்.
இப்போது கேரளா ஸ்பெஷல் பப்பளம் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். டீ கூட சாப்பிடும்போது ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா my sweetie சமையலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். பாய்.